என்னடி அனலட்சுமி அண்ணாந்து பாத்துக்கிட்டு அப்படி உட்காந்துட்டு கிடக்குவா, என்னாச்சு உனக்கு? இல்லக்கா, என் மகன் சம்சாரத்துக்கு பிரசவ வலி வந்துச்சுன்னு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிக்கிட்டு அத்தனை பேர் ஓடினாவுல, இன்னும் ஒரு ஆள் வந்த பாடா இல்ல. அது என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம உட்காந்து யோசனை பண்ணிட்டு கிடக்கேன். யாராச்சும் வருவாங்களா என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு உட்காந்துருக்கேன். இது சின்ன குழந்தை அக்கா அவங்க மருமகிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு போச்சு, இன்னும் அதுவும் ஆளையே காணோம். அதான் இங்கனே உட்காந்துக்கிட்டு வாசல்லையே வெறுக்க வெறுக்க உட்காந்து பாத்துட்டு கிடக்கேன். சரியா போச்சு போ. இந்நேரத்துக்கு சின்ன குழந்தை வீட்டுல என்ன பூகம்பம் அடிச்சுதோ தெரியல. ஏக்கா அப்படி சொல்றியா? பின்ன உனக்கு சாதகமா சப்போர்ட் பண்ணி பேசினால, அப்படி இருக்கும்போது அவ மருமக பாட்டு பாடாம இருப்பாளா? என்ன பாட்டு பாடிட்டு கிடக்காளோ யாருக்கு தெரியும்? இந்த பாரு, இப்பதான் என் மருமவளா அவ மருமவளா பஸ் விட்டு இறங்கி போறதை பார்த்துட்டு வாரேன். இந்நேரத்துக்கு வீட்டுக்கு போயிருப்பாவோ, அவ என்னென்ன பேசி திட்டு வாங்கிட்டு கிடக்காளோ யாருக்கு தெரியும்? இந்த மருமவளுகளே இப்படிக்கா மாமியாரை மட்டம் தட்டி பேசுறதுலயும் அவங்கள மதிக்காம இருக்கிறது தான் லாக்கி. அது மட்டுமா, மாமியார் கூட பார்க்காம மாடி மேல இருந்து தள்ளி விடுவாளுகோ, மாங்கு மகன் ஏறி மிதிப்பாளுகோ. அடக்கடவுளே, உன் மருமக அவ்வளவு மோசமானவனா? அவ பாசமானவனே எனக்கு சொல்றதுக்கு ஆசையா, ஆனா உண்மையிலேயே அவ ரொம்ப ரொம்ப மோசமானவ பாத்துக்க. அவளை பார்க்கும்போது மட்டும் பாசமானவ, இப்படி ஒரு மருமவ எனக்கு அமைஞ்சதே கிடையாது அப்படி இப்படின்னு பீல அடிச்சு விடுவேன். அப்பதான் அவள வாய் மூடிட்டு அமைதியா இருப்பா, இல்லாட்டி என்னையும் தூக்கி போட்டு அடிச்சு விடுவா பாத்துக்க. அப்ப சின்ன குழந்தை அக்கா வராதோ? போன போட்டு அவங்க மருமகிட்ட கேட்டு வரேன்னு போனவங்க இன்னும் வந்த படையில. நீங்க சொல்றதை பார்த்தா அப்ப அவங்க மருமகிட்ட திட்டி தான் வாங்கிட்டு கிடக்காங்க போல இருக்கு. அப்ப அவிய வரமாட்டாங்களோ? எனக்கு தெரிஞ்சு அவ வரமாட்டான்னு நினைக்கேன். அட அங்க பத்தியா, உன் மகனும் உன் புருஷனும் வராங்க பாரு. ஆஸ்பத்திரியில என்ன நடந்துச்சுன்னு எதுக்கு அடுத்த ஆளை போய் கேட்டுட்டு கிடக்க? அங்கதான் உன் புருஷன் பிள்ளை இருக்காவளா, அவங்க கிட்ட போய் கேளு போ. நாளை விசாரிக்கிட்டா நாலு வாட்டி கேட்டீங்கன்னா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாவோ. போய் சொல்லு போ, கேளு போ போ. எப்பா சின்ராசு, எப்பா சின்ராசு நில்லப்பா. எப்பா சின்ராசு ஆஸ்பத்திரிக்கு போனீங்களே, என்னப்பா ஆச்சு? பிள்ளை பிறந்துருச்சா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். வாய மூடிட்டு ஒழுங்கா போ இங்க இருந்து.
கேட்க இப்படி பேசுறீங்க? ஒரு அக்கறையில தானே கேட்க, அதுக்கே இப்படி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுறீங்க.
என்னது அக்கறையா உனக்கா? என்ன அதிசயம், நீ எந்த அக்கறையில கேட்கறன்னு எனக்கு தெரியாதா? அவன் இருக்காளா இல்ல ஒரே அடியா மேல போயிடுவாளான்னு கேட்க தானே வந்திருக்க. இங்க பாரு, ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போயிடு. உன் மூஞ்சில பார்க்கவும் பேசவே எங்களுக்கு பிடிக்கல. நாங்க வேண்டாம் தானே சொல்லி ஒதுங்கி இருக்கோம். எதுக்கு சும்மா எங்களுக்கு துரத்தி துரத்தி வந்து ஹிம்சை பண்ணிட்டு கிடக்க? போய் இங்க இருந்து.
ஏக்க இப்படி பேசுறீங்க? பொறுக்கு பொறுத்து நம்ம வீட்டு வாரிசுங்க, என்னோட பேரு குழந்தை, அவங்கள பார்க்காம பேசாம எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க. ஒரு அக்கறையில தானே கேட்டேன். என் கையால குழந்தைய தூக்கி பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன்.
என்னது பேர் வைக்க போறியா? இப்படி என்ன பேசிட்டு தெரியாத. வாயை மூடிட்டு அமைதியா ஓடிடு. குழந்தைய உன் கண்ணுல காட்டினா தானே உன் கண்ணு பட்டாலும் விளங்காம போயிடும்ல. உன் கையில குழந்தைய கொடுப்போம்னே கனவுல கூட நினைச்சு பார்த்துட்டு கிடக்காத. அது இந்த ஜென்மத்தில் நடக்காது சொல்லிவிட்டேன். அப்புறம் என்ன சொன்ன? நம்ம வீட்டு வாரிசா? அது எங்க வீட்டு வாரிசு. நம்ம வீடுன்னு நீ சொந்த கொண்டு வேலை வச்சுக்காத. அதான் காசு வாங்கி கிளம்பிட்டல. உனக்கும் இந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை போச்சு. அப்புறம் என்ன நம்ம வீடு எங்க வீடுன்னு இனி மட்டும் இப்படி பேசி தெரியாத. போய்ங்க இருந்து.
ஏங்க இப்படி பேசுறீங்க? சண்டைன்னா எல்லாரும் போட தானே செய்வாங்க, அதுக்காக காலத்துக்கு சண்டையே போட்டிருக்க முடியுமா? நீங்க வேணா கட்டின பொண்டாட்டி வேண்டாம்னு நினைக்கலாம், ஆனா நான் புருஷே புள்ளன்னு எல்லாரும் வேறும் தானே நினைச்சிட்டு கிடைக்கேன். அதுக்காக தானே நீங்க எங்க போனாலும் உங்க பின்னாடியே வந்துட்டு கிடைக்கேன். நீங்களே இல்லாம என்னால இருக்க முடியாதுங்க.
அதுக்கு முதல்ல நீ ஒழுங்கா இருக்கணும். ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இல்லாத போலாத நாடகம் போட்டு நம்ம வச்சு எங்களை கழுத்து அறுக்க வேண்டியது. இந்த பாரு, இந்த கண்ணீரோ நீ விடுற கதையோ நாங்க நம்புறதா இல்ல. இதெல்லாம் எக்கச்சக்கமா நாங்க பார்த்தாச்சு, பழகி போயாச்சு. ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து பா.
எப்ப சிட்ரஸ், ஒரு தாயோட மனவியாதனை என்னன்னு உனக்கு இப்பயாச்சும் புரியும் நினைக்க. இந்த பாரு, அம்மா வேண்டான்னு நீ முடிவு பண்ணலாம், அதுக்காக மக வேண்டான்னு சொல்லி நான் சொல்ல முடியுமா? சொல்லு பாப்பா. பேர குழந்தை பொருந்துச்சா? ஆம்பளையா பொம்பளையா நல்லா இருக்கா? சொல்லுப்பா.
அப்ப கூட மருமக எப்படி இருக்கான்னு ஒரு வார்த்தை வருதா பாரு. மருமக வேணாம், ஆனா மருமக வயிற்றுல வர புள்ள மட்டும் வேணுமோ? அப்பா, தேவையில்லாத உங்ககிட்ட எல்லாம் எதுக்கு தேவையில்லாத விஷயம் எல்லாம் பேசிட்டு கிடக்கீங்க? சும்மா எதுவும் பேச வேணாம், விடுங்க. முன்ன பின்ன தெரியாத ரோட்ல போற மூணாவது மனுஷங்க கூட உங்க பொண்டாட்டிய ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனீங்களே, என்ன ஆச்சுன்னு நல்லா விசாரிக்க தான் செய்வாவோ. அதுக்காக நாம பதில் சொல்லாம இருக்க முடியுமா? அந்த மாதிரி நினைச்சுக்க வேண்டியதியா? இங்க பாருங்க, என் பொண்டாட்டில ஆஸ்பத்திரிக்கு சேர்த்திருக்கு, நல்லதா இருக்கா. அவளுக்கு இன்னும் குழந்தை பிறக்கல, குழந்தை பிறக்க இன்னும் ஒரு நாள் போல ஆகும்னு சொல்லியிருக்காவோ. போதுமா, கிளம்புங்க இங்க இருந்து. அப்பா வாங்க உள்ள போலாம். இன்னும் என்ன பாத்துட்டு கிடக்க? அதான் மூஞ்சில அடிச்ச மாதிரியும் அவன் பதில் சொல்லிட்டு போயிட்டான்ல. இதுக்கப்புறம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அப்பா மாதிரி நாடகத்தை போட்டுக்கிட்டு நம்ப வைக்கலாம்னு சொல்லி எங்க பின்னாடி வந்துட்டு கிடந்தேன். அவ்வளவுதான், நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ஒழுங்கு மாதிரி இங்க இருந்து போ. என்ன பண்ண பிறந்தா உனக்கு என்ன? எங்களுக்கு இப்படி எல்லாம் வந்து தொல்லை கொடுத்து கிடக்காத பா.
ஆ ஆ அப்போ சரி, நான் சீக்கிரமாக வந்துடுறேன். மற்றவங்கிட்ட சொல்லி சீக்கிரமாக வர சொல்லுங்க. ஏன்னா வேலை அப்போ தான் சீக்கிரமாக முடியும் பார்த்துக்கிடுங்க. ஆ சரிங்க. ஆ
அத்தே அத்தே,
ராணி, என்னாச்சு உனக்கு? வந்தது வராதமா எதுக்கு எங்கள் அம்மாவை பேரை சொல்லி கத்திட்டு கிடக்க?
எங்க அவங்க? உள்ளதானே இருக்காங்க, கூப்பிடுங்க. அத்தே, என்னடி ரயில் இன்ஜின்ல கறி அள்ளி கொட்டின மாதிரி இப்படி வந்து கத்திட்டு கிடக்கவா? ஆமா, நான் உனக்கு 2 முறை போன் அடிச்சோம்ல, எடுத்தியா? எங்கடா எடுத்து பேசுனியா சொல்லு பாப்பா. பஸ்ல வரும்போது நீங்க போன் அடிச்சா நான் பார்க்கல, இறங்குனதுக்கு அப்புறம் தான் பார்த்தேன். சரி வீட்டுக்கு தானே போறோம், ஒரு அடியே வீட்டுல போய் பேசிக்கலாமேனே சைலண்டா வந்துவிட்டேன். ஆச்சேட்டா உலகா என்ன தெனவட்டா பதில் சொல்லுதா பாரு உன் பொண்டாட்டி. நாளைக்கு எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆத்திர அவசரம் உயிர் போற விஷயம்னா கூட போன போட்டா உன் பொண்டாட்டி உடனே எடுத்து பேச மாட்டா போல இருக்கு. ஒரு வாரம் கழிச்சு தான் பேசுவா போல இருக்கே.
எட்டி பஸ் விட்டு இறங்குனா என்ன? எதுக்கு போன் அடிச்சாங்கன்னு ஒரு எட்டி எடுத்து பேசுறதுல என்ன ஆயிடு போதும் உனக்கு? ஆ சரி விடு, அதில் விடு. அந்த சின்ன பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனீங்களா, என்னாச்சு?
அது விஷயமா தான் நானே கேட்கலான்னு போன் அடிச்சேன். அவ எடுத்து பாடா இல்ல. ஏன்னா பிள்ளை பிறந்துச்சா இல்லையா? என்ன பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா எப்படி இருக்காவா? அதெல்லாம் நல்லா தான் இருக்காவே. ஆனா குழந்தை பிறக்கத்தை இன்னும் ஒரு நாள் ஆகும்னு டாக்டர் கெடு கொடுத்துருக்காவோ. இன்னும் ஒரு நாள் ஆகுமா? அது சரி, அதுக்கு இவ்வளவா அலப்பறை பண்ணிட்டு போறாவ? ஆமா, அங்க வந்து நீங்க பண்ண அலப்பறை விடவா அதிகமா இருக்கு? சும்மா கட்டியுமா எதுக்கு அத்தை தேவையில்லாத வேலை பாத்துட்டு இருக்கீங்க?
என்னாச்சு ராணி?
இங்க பாருங்க, நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், அந்த சின்ன பொண்ணு மாமியாரும் சரியில்லை, ஒரு மாதிரி அந்த பொம்பளைன்னு, அவங்களோட சேர வேண்டாம் பேச வேண்டாம் நான் இவங்க கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனா இவங்க கேட்டு பாடா இல்ல, எப்ப பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு கேலி கிண்டலுமா உட்காந்து பேசிக்கிட்டே கிடக்காவோ. சரி அது கூட பரவாயில்ல இருக்கட்டும்னு விட்டுலாம். ஆனா அந்த பொம்பளை பேச்சு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வளகாப்பு நடக்கும்போது சபையில வந்து அந்த பொம்பளைக்கு சாதகமா இவங்க சப்போர்ட் பண்ணி பேசுறாவோ. இதெல்லாம் சரியா நமக்கு தோலுங்க? இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை இல்ல. விசேஷத்துக்கு போனோமா வீட்டுல உட்காந்து சாப்பிட்டோமா வீடு வந்து தியாந்தமானு இருக்கணும். அதை விட்டுவிட்டு அந்த பொம்பளை கூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு வந்து சண்டை போட்டு வராவோ. இதெல்லாம் தேவையா சொல்லுங்க?
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? யார் எப்படி போனா நமக்கு என்ன? தேவையில்லாத வேலை இல்லையாம்மா இதெல்லாம்?
எதெல்லாம் தேவையில்லாத வேலை? ஏடா பெத்த தாயி எதிர்க்கவே வச்சுக்கிட்டு ரோட்ல போற நாய் ஆட்டம் அவளை பாத்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லு பாப்பா? ஒரு நல்லது கெட்டதுல நாலு பேர் வீட்டுல வரணும் போவாங்க செய்வோம். அந்த நேரத்துல சண்டையை போட்டாலும் எல்லாரும் சமாதானமா இருக்கிற மாதிரி ஒன்னா சேர்ந்து இருக்கணும். அப்பதான் குடும்பம் நல்லா ஒத்துமையா இருக்கணும். அது நான் அந்த பிள்ளைக்கு வந்து நம்ம புத்திமதி சொல்லி விட்டேன். ஆனா அவங்க மதிக்கிற மாதிரி தெரியல. இங்க பாருங்க, விஷம் கேட்கிற பாம்புக்கு நீங்க வீட்டுல வச்சு பால் ஊத்திட்டு கிடக்கீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துங்க. சாகுற அளவுக்கு நடிச்சு அந்த பொம்பளை அத்தனை பேர் ஏமாத்தி எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துருக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாம நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்கீங்க. கேட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நீ பெச்சாம அமைதியா இரு. அந்த சின்ன பொண்ணு பெரிய யோகியமா சொல்லு பாப்பா. மாமியாருக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கலாம். அவ என்னென்ன கொடுமை பண்ணானே எனக்கு நல்லா தெரியும் பாத்திக்கியா. நீ சொல்லி வேண்டி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. பாத்தீங்களா எப்படி பேசுறாங்கன்னு? நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்ல, அந்த பொம்பளை கூட பேச ஆரம்பிச்சாலே அடுத்தது நம்ம வீட்டுல தான் பூகம்பம் வெடிக்கும்னு. அது சரியா இருக்கா இல்லையான்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஏம்மா இங்க பாருமா, யாரு சண்டை போட்டா என்ன, சமாதானமா போனா நமக்கு என்ன? இது நமக்கு தேவையில்லாத வேலை பார்த்துக்க. அந்த பொம்பளை கூட பேசிக்கிட்டு நம்ம வீட்டுல தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம். இம்புட்டு நாளா மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒத்துமையா கிடக்கீங்களா, நானும் சந்தோஷமா கிடந்தேன். இப்ப மறுபடியும் அவங்க சண்டையை ஆரம்பிச்சிடாதீங்க அப்படிதான் சொல்லிவிட்டேன்.
என்ன இவன் இப்படி கத்திட்டு போறான்? ஒரு பக்கம் இவ கத்துறா, ஒரு பக்கம் இவன் கத்துறா, ஆளாளுக்கு என்னைய வச்சு கத்திட்டு கிடக்காவோ? அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணிவிட்டேன்? வயசான காலத்துல கட்டின புருஷனை பெத்த புள்ளிய கண்ணெதிரே வச்சுக்கிட்டு கஞ்சி ஊத்துறதுக்கு ஆள் இல்லாம கஷ்டப்பட்டு கிடக்கா. அது ஏன் என்னன்னு கேட்டது ஒரு பெரிய குத்தமா? இப்படி என் மேல சத்தமா பேசிட்டு போறாவா? சரிதா, என் மருமகளுக்கெல்லாம் வாய் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எப்படி வாடி வாசல் வரைக்கும் போது பாரு வாங்கி. என் புள்ளி கிட்ட ஏதோ ஏவி விட்டு போறா பாரு. இவரை என்னன்னு கேட்டு வைக்கணும். எனக்கு இன்னும் ஒரு நாள் தானுங்க இருந்துட்டு போயிடலாமே.
பச்சைக்கிளி எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படி பேசலாமா? மறி குழந்தைக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கல, வீட்டுல கல்யாணம் வேலை அமுட்டு கிடக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இங்க கடக்க முடியாது. சொன்னா புரிஞ்சுக்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு அதுக்கப்புறம் வேணா நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து பாத்துக்கணுமே. இப்ப நம்ம கிளம்பலாமே. முகத்து நாலு பக்கத்துல வச்சுக்கிட்டு முகத்த புடவை கூட இன்னும் எடுக்காம இருக்கு. அம்மா ஆல்ரெடி போனப்பட்டு சொல்லிட்டாவோ, சீக்கிரமா வளகாப்ப முடிச்சுட்டு வந்து சேருங்கன்னு. நீ இல்லைன்னா வரமாட்டேங்கன்னு சொல்லுதே. புடவை எடுக்கிறதுக்கு ஆம்பளை நான் போய் என்ன பண்ண போறேன்னு சொல்லி பாப்போம். நீ இல்லைன்னா அப்புறம் அம்மா ஏதாச்சும் சொல்ல போறாங்க. சொன்னா கேளு பச்சைக்கிளி, வா போவோம். பச்சைக்கிளி நீங்க பேசுனதெல்லாம் நானும் கேட்டுதான் கடந்தேன். நீ கிளம்பி ஊருக்கு போ, அதை கல்யாணம் கிடக்குன்னு சொல்லுதால தம்பி. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சொல்லி அனுப்பலாம், அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு வந்து பாரு. நீங்க இருந்தா மட்டும் என்ன செய்ய போற சொல்லு பாப்பா. முதல்ல போய் உங்க வீட்டுல நடக்கிற விசேஷத்தை பாரு, அதுக்கப்புறமா மட்டும் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம். நாங்கெல்லாம் சுத்தி கிடக்கும்ல, சின்ன பொண்ணுக்கு நாங்க துணையா இருக்கும்ல, நாங்க பாத்துக்கிறோம். அதேதான் அங்கிள் நானும் சொன்னேன், முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்கு நாளைக்கு முக்கியமா போயே ஆகணும். அண்ணா பச்சைக்கிளி வந்து முடியாதுன்னு சொல்லுதா. அதான் சொல்றோம்லம்மா பச்சைக்கிளி, நீ போய் பாருமா, நாங்க அதுக்கப்புறம் பாத்துட்டு போனடிக்கும். அதான் ஆஸ்பத்திரியில சின்ன பொண்ணுக்கு பக்கத்துலயே துணையா அவ ஆச்சு இருக்காவுல, அவ புடிச்சுங்க நாங்கெல்லாம் கிடக்கும்ல, நாங்க பாத்துக்கிறோமா. நீ எதையும் நினைக்காத, பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிங்க அங்கிள். சின்ன பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு போன் அடிச்சு ஒரு குரல் மட்டும் கொடுங்க, உடனே ஓடி வந்துடுறோம்.
சரிம்மா, நீங்க பாத்து பத்திரமா போங்க, சரிங்களா?
ஆ சரிங்க அங்கிள்.
சரிங்க அங்கிள். என்னப்பா பச்சைக்கிளியும் அவங்க வீட்டுக்காரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு போலீங்க? ஆமாப்பா, அவங்க வீட்டுல ஏதோ வேலை கிடக்குன்னு சொல்றாவோ, இங்க இருந்துகிட்டு எதுக்கு வெட்டியா உட்காந்துருக்கணும், அதை வீட்டுக்கு போய் சோழியா பாருங்க, குழந்தை பிறந்தா சொல்லி அனுப்புற வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அதுவும் கரெக்ட் தான். சின்ன ஒரு நிமிஷம் இருப்பா, இந்த வாரேன்.
இந்த பத்தி ட்ரெஸ், இந்த பணத்தை பிடிச்சிக்க. என்னப்பா எதுக்கு இவ்வளவு பணம்? நீ பஸ்ல வரும்போது உன் ஃப்ரெண்டு கிட்ட ஆஸ்பத்திரியில வைப்பு சேர்த்திருக்கே, உடனே பணம் தேவைப்படுது, ஒரு 10,000 போல இருந்தா அமுச்சு விடுப்பான்னு சொல்லி அவன்கிட்ட பேசுறதுலாம் நானும் பார்த்துட்டு தான் வந்தேன். அப்பா பணம் கொண்டாந்துருக்கலாம், வந்துட்ட வந்த உடனே கொடுக்க மறந்துட்டேன். இந்தா பிடிச்சிக்க. அப்பா இந்த பணம் உங்களுக்கு. பயப்படாதுப்பா, நான் இவ்வளவு நாளே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசு தான் பாத்துக்க. கை செலவுக்கு உதவுமேனு நான் தான் வரும்போது கையோட கொண்டு வந்தேன். இந்தாப்பா, யார்ட்டையும் கடன்ல வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ எதுக்கு இந்த பணத்தை வச்சுப்போம், பத்தலன்னா மேற்கொண்டு வேணா யார்ட்டாச்சும் கேட்டு வாங்கிக்கிறோம், சரியா? இருந்தாலும் அப்பா உங்க செலவுக்குன்னு இருக்கிறதே இந்த காசு தான். இது என் கையில கொடுத்துட்டா நீங்க என்ன செய்வீங்க சொல்லுங்க பாப்போம். ஆல்ரெடி நான் மாசம் மாசம் செலவுக்கு காசு கொடுத்தாலும் வேண்டாம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ உங்களுக்குன்னு சேர்த்து வச்சிருக்க காசு கொண்டு வந்து என் கையில கொடுக்குறீங்களே. அட போட, என்னடா பொல்லாத காசு. மனுஷன் இந்த உலகத்துல உசுரோட இருக்கும்போது உதவாத காசு, அதுக்கப்புறம் ஒருத்துக்கும் பிரோஜனம் இல்ல பாத்தீங்க. கொஞ்சம் கொஞ்சமா நான் காசு சேர்த்து வச்சேன்னா அதுல யாருக்காக? என் மாமனுக்காகவும் மருமகளுக்காகவும் என் பேர பசங்களுக்காகவும் தானே. சின்ன பொண்ணு ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கல, இந்த காசு வச்சுக்க, செலவுக்கு உதவுவா, வேண்டான்னு சொல்லாத சொல்லிவிட்டேன். சரிங்கப்பா.